அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை கண்டதும் கதி கலங்கிய திருமுருகன் காந்தி. இந்த தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியையும் சீமானையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் தான் திருமுருகன் காந்தி அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தன்னை ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சீமான் மேலையும் நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகள் மேலையும் வன்மத்தை அதிகமாக கக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துட்டு இருக்காரு இந்த திருமுருகன் காந்தி. இவருடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு நடுநிலையாக காட்டிக்கொள்ளக்கூடிய நபராகவும், இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க திக கட்சிகளுக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு நபராகவும், இப்படி சீமானை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய திருமுருகன் காந்தி நேர்ல சீமானை கண்டா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே ஆர்வமாக இருந்திருப்போம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி இவங்க நேர் எதிரே மீட் பண்ணிக்கும் போது யாருமே எதிர்பாராத விதமாக திருமுருகன் காந்தி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, நீங்க தான் இதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு சீமான் இடத்துல பொட்டி பாம்பாக சரணடைந்து பேசியிருந்தது அப்படின்றது இணையத்துல ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. மக்கள் குடியிருக்கும் வீடுகளை இடிச்சிட்டாங்க அப்படின்னு அனகாபுத்தூர்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த இடத்துக்கு நிறைய அரசியல்வாதிகளும் நிறைய பத்திரிகையாளர்களும் வந்து குரல் கொடுத்த வண்ணம் இருக்க ஒவ்வொருத்தருமே அடுத்து சீமான் என்ன பேச போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆர்வம் செலுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில திருமுருகன் காந்தி இந்த இடத்துக்கு வந்திருந்ததும் சம்மந்தமே இல்லாம சீமானை குறித்து பேசியிருந்தது பாத்தீங்கன்னா அனைவரையுமே ரொம்ப கடுப்பேத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது சீமான் வந்த உடனே திருமுருகன் காந்தி பாத்தீங்கன்னா உடனடியாக இவங்க 70 வருஷமாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க, இவங்களுடைய வீடுகளை அரசாங்கம் இடிச்சிருக்கு, இந்த விஷயம் குறித்து நீங்க பேசினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சீமானிடம் பேசிட்டு போயிருந்தது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நகைச்சுவையான விஷயமாகவும் மாறி இருக்கு. ஏன்னா அங்கிருந்த ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா திருமுருகன் காந்தியை பார்த்து சிரிக்கவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. சீமானை கண்டு இவ்வளவு பயம் இவங்களுக்கு இருக்கா அப்படின்றது இந்த ஒரு விஷயம் மூலம் தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.